உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, கும்ப ராசியினுடைய பலவீனங்கள். பலம் என்பதை நாம் அறிவோம், பலவீனம் என்பது நமக்கு தெரியாது. அடுத்தவங்க தான் பார்த்தா சொல்லணும். சார் சில நேரங்களில் அலட்சியமா இருக்கிறாருங்க, கிணத்துல போட்ட கல்லாட்டு இருக்கிறாரு, எதை பத்தியுமே கவலைப்பட மாட்டேங்கிறாருங்க, சோர்வு தன்மையாவே அவருக்கு இருக்கு. சில நேரங்கள்ல வந்து நம்பவே மாட்டேங்கிறாங்க, என்ன சொன்னாலும் அட்வைஸ் கேட்க மாட்டேங்கிறாங்க, அதே மாதிரி ஆலோசனையும் கேட்க மாட்டேங்கிறாங்க. அறிவுரை வேறு, ஆலோசனை வேறு. அவங்க மனசுல என்ன படுதோ அதுதான். அது அவிட்ட நட்சத்திரம் டப்புன்னு ஏதாவது சொன்னோம்னா முன்கோபம் வந்துடுது. அதுக்கப்புறம் அந்த சதய நட்சத்திரக்காரங்க ஒன்றையே திரும்ப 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 அதே செயல்களே திரும்ப திரும்ப செய்யறாங்க. மாத்திக்கிங்கன்னா மாற்ற மாட்டேங்கிறாங்க. பூரட்டாதி நட்சத்திரம் பிரச்சனை இல்லைங்க ஒரு நாள். இதெல்லாம் பலவீனங்களா பலமா? பிரச்சனை இல்லாமல் இருக்கிறதெல்லாம் பலம்தான். ஆனா பெரிய தேடல்கள் இல்லை, அது பலவீனம். பிரச்சனைங்கிறது வேறு, தேடுதல்ங்கிறது வேறு. அதே மாதிரி நல்ல திறமைகளை உள்ளடக்கி வச்சிருக்காங்க, அதை அதை வெளிப்படுத்துறது இல்லை, அது ஒரு பலவீனம். குடத்திற்குள் நீரை கொடுத்து அதை மந்திர நீர் என்று சொல்லி உங்களுக்கு சின்னமாக வழங்கியிருக்கிறது நம்மளுடைய ஜோதிட சாஸ்திரம். அப்போ உங்களிடம் இருக்கக்கூடிய ஆற்றல் உங்களுக்குள் ஒளிந்து கிடக்கிறதை நீங்கள் உங்களுடைய பலவீனம். நீங்கள் உங்களுடைய ஆற்றலை திறமையை பலப்படுத்த வேண்டுமேயானால் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ப்ரமோட்டர்ஸ் தேவை. அந்த ப்ரமோட்டர்ஸ் எல்லாம் தேடுங்க, மார்க்கெட்டிங் பண்றவங்க தேவை. நீங்க அற்புதமான கண்டுபிடிப்புக்கு சொந்தக்காரர். அந்த கண்டுபிடிப்பை எப்படி அதை மார்க்கெட் பண்றது, அதுலதான் மைனஸ், அதுதான் உங்க பலவீனம். உங்களை தேடி வந்தால் நான் பார்த்துக்கிறேங்கிறீங்க, நான் யாரையும் தேடி நான் போக மாட்டேங்கிறீங்க. தேடி போனா எல்லாரையும் பார்த்து சந்தேகப்படுறீங்க. சனி இல்லையா, உங்க ராசிக்கு அதிபதி சனி. இதெல்லாம் தான் உங்களுடைய பலவீனம். கும்ப ராசியினுடைய பலவீனங்கள் என்ன? நிரம்ப படித்தும் அந்த படிப்புக்கு உண்டான உரிய அங்கீகாரத்தை தேடி அதை பிரபகண்டாப்படுத்தி வெளிப்படுத்தி அந்த இடத்தில் தனக்கென ஒரு தன்னிகரற்ற ஒரு இடத்தை தக்க வைத்துக் கொள்வதற்கு நம் உயர் அதிகாரிகளிடம், அதாவது அவர்களுக்கு பிடித்தது மாதிரி தன்னை மாற்றிக்கொண்டு செயல்படுவதில்லை. இதுதான் உங்களுடைய பலவீனம். அடுத்தவர் அவரிடம் எப்படி நாம் பேசினால் அவரை நாம் கவரலாம், அதெல்லாம் உங்களுக்கு தெரியாது. நீங்கள் எப்படி பேசுவீங்களோ அதே மாதிரி எல்லாரிடமும் பேசி கொண்டிருக்கக்கூடிய அமைப்பு தான் உங்களுடைய பலவீனம்.
அதே மாதிரி எந்த ஒரு விஷயங்களும் பிளான் பண்ணி செய்கிறீங்க, திட்டமிடுறீங்க, அதெல்லாம் பலம்தான், அதெல்லாம் நாங்கள் இல்லைன்னு மறுக்க முடியாது. அதே நேரத்தில் யாராவது ஒருத்தவங்க உங்களுக்கு முன்மொழிய வேண்டும். யாராவது இவர் இப்படித்தான் நல்லவர், வல்லவர், நிரம்ப கல்வி அறிவாளர், படித்தவர் என்று ஏதாவது ஒரு பிரச்சனைனா கூட, அன்னைக்கு மலேசியாவில் பார்த்தீங்கன்னா பினாங்கில் கும்பராசிக்காரர், அவர் நல்ல அற்புதமான மனிதர். அவர் ஒரு சின்ன பிரச்சனை, அதுக்கு அவர் ஒரு ஆள் ரெடி பண்ணுறார். நீங்கள் போயிட்டுங்க அந்த ஸ்டேஷனில் போய் அதை என்னென்னு பார்த்துட்டு நம்ம வண்டி லேசாக நைட்டு ஒருத்தர் இடிச்சிட்டு போயிட்டா அதை நான் கொண்டு வரேன்னு முதல்ல ஒரு ஆள் முன்னாடி வேலை பார்க்கணும், பின்னாடி இவங்க போகணும். இதெல்லாம் வெற்றியின் ரகசியங்கள்ல நான் சொல்றேன் உங்களுக்கு. பலவீனம்னா அது பலவீனம் தானே, டைரக்டா போலியே. டைரக்டா ஒருத்தவங்ககிட்ட மோதுவதை நீங்கள் தவிர்க்கிறீர்கள். எதாக இருந்தாலும் நீங்கள் வெற்றி பெற வேண்டுமேயானால் எதா இருந்தாலும் சிங்கத்தை அதனுடைய குகையில் சென்று சந்திக்கக்கூடிய வழக்கத்தை ஏற்படுத்தி கொண்டால் கும்பராசிக்காரர்கள் மடியில் கனமில்லை, வழியில் பயமில்லை. தங்களுடைய பலவீனம் எதுவாக இருந்தாலும் தேர்ட் பர்சனை நம்பாதீர்கள். நம்பர் டூ, இன்னொரு ஆள் தேவையில்லை. வெளிப்படைத்தன்மை, உண்மைத்தன்மை, அதே மாதிரி உங்களிடம் வந்து கரெக்டாக தெளிவாக உங்கள் பக்கம் நியாயம் இருக்கும் பொழுது டைரக்டாக போய் அப்ரோச் பண்ணிடுங்க. ஒருத்தங்கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கி கேட்டிங்கன்னா டிலே ஆகும். அவனை அந்த சந்தர்ப்பத்தில் திடீரென்று போய் பாருங்க. என்ன நேயர்களே, என்றும் உங்கள் ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக நன்றி, வணக்கம்.